சேலம் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி தலைவர்கள் பங்கேற்பு, மக்களின் வரவேற்பு, திமுக தூக்கத்தை தொலைத்து விட்டது. தமிழகத்தில் பாஜனதா வலுவான கூட்டணி, பிரதமர் மோடி பேச்சு. My dear beautiful childrens, 18 வயசு கீழே இருக்கிறவங்கள உங்கள் தூக்கம் தான் உண்மையிலே போயிடுச்சு. நான் உங்கள் அப்பா அம்மாவை திட்டுவேன், உங்கள் ஒழுங்காக பிள்ளைங்கள வளர்க்கலன்னு சொல்லிட்டு. பாவம்டா அவங்க, ஏதோ நீங்கள் நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, எங்கேயோ கை நீட்டிட்டாங்க. நீங்கள் நல்லா அவங்க மாதிரி படிக்காமல் இருக்கக்கூடாது, நீங்கள் நல்லா படித்து நல்லா வரணும்னு சொல்லிட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க. அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். அதுக்காக நீங்கள் உங்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டிங்களாடா. இந்த மாதிரி திமுக தூக்கம் தொலைந்து விடவில்லை, உங்களுடைய தூக்கம் தொலைந்து விட்டது. காரணம் என்னவென்றால் நீங்கள் ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கவில்லை. இந்த நாடு குட்டி சவராக போச்சுடா தம்பிங்களா. ப்ளீஸ் டா டே, லோக்கலில் இருக்கிற வேலைக்கு போகணும்டா. இப்போ ஃபாரினில் போனால் வேலை செய்றியா, இங்கே வேலை செய்ய மாட்டியா? சேலத்தில் நடந்த பாஜனதா பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசிய போது எடுத்த படம். பிரதமர் மோடிக்கு சால்வை அணிவித்த பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவரை கட்டி அணைத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட காட்சி. அருகில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளார். திமுக வேட்பாளர்கள் பட்டியல் தேர்தல் அறிக்கை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று வெளியிடுகிறார். வேட்புமனு தாக்கல் இன்று தொடக்கம். வேட்பாளர் உள்பட 5 பேருக்கு மட்டுமே அனுமதி. ஆடிட்டர் ரமேஷை நினைத்து கண் கலங்கிய பிரதமர் மோடி. ரோட்டில் கிடந்த ரூபாய் 1 லட்சத்தை போலீசில் ஒப்படைத்த சிறுவன். கோவை, மார்ச் 20. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். கோவை ஊட்டியில் 3 தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். ஊட்டி. 40 நமதே, நாடும் நமதே. நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றுபட்டு நிற்போம், வென்று காட்டியே தீர்வோம், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை. அப்புறம் இன்னொரு விஷயம், முதலமைச்சருக்கு சீர்மரபினர் சங்கத்தினர் நன்றி. முதலமைச்சருக்கு சீர்மரபினர் என்னது சீர்மரபினர் சங்கத்தினர் நன்றி. சீர்மரபினர் வகுப்பினர்களுக்கு 2 சான்றிதழ்கள் வழங்குவதற்கு பதிலாக ஒரே சான்றிதழ் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமீபத்தில் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து அவரை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சீர்மரபினர் சங்கத்தினர் நேற்று சந்தித்து நன்றி தெரிவித்த போது எடுத்த படம். பெங்களூர், மார்ச் 20. தமிழ்நாட்டில் இருந்து வந்து கர்நாடகத்தில் வெடிகுண்டு வைக்கிறார்கள். மத்திய மந்திரி சோபாவின் கருத்தால் சர்ச்சை. விழுப்புரம் பாஜனதா கூட்டணியில் பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கீடு. டாக்டர் ராமதாஸ் அண்ணாமலை ஒப்பந்தத்தில் கையெழுத்து. தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா. தெலுங்கானா புதுவை கவர்னர் பொறுப்பு சிபி ராதாகிருஷ்ணனிடம் ஒப்படைப்பு. ஜனாதிபதி உத்தரவு. சென்னை, மார்ச் 20. தேர்தல் சோதனையில் தமிழ்நாட்டில் இதுவரை ரூபாய் 5.37 கோடி பணம், பொருட்கள் பறிமுதல். பிரதமர் மோடி நிகழ்ச்சியில் பள்ளி குழந்தைகள் பங்கேற்ற விவகாரம். கலெக்டர் அறிக்கை கிடைத்ததும் நடவடிக்கை எடுக்கப்படும். சத்ய பிரத சாகு உறுதி. பெங்களூரு உணவகத்தில் குண்டு வெடிப்பு. தமிழர்களை பயங்கரவாதிகள் போல சித்தரிப்பதா? மத்திய மந்திரிக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம். பெங்களூரு குண்டு வெடிப்பு வழக்கில் தமிழர்களை தொடர்பு படுத்தி பேசுவதா? மத்திய மந்திரி சோபா மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு. மும்பை, மார்ச் 20. மும்பை விமான நிலையத்தில் ரூபாய் 100 கோடி போதைப்பொருள் பறிமுதல். 2 வெளிநாட்டு பெண்கள் கைது. மூணாறு அருகே வேன் பள்ளத்தில் கவிழ்ந்து தந்தை மகன் உள்பட 4 பேர் பலி, 11 பேர் படுகாயம்.
கெட்ட காலம் பிறகுது, கெட்ட காலம் பிறகுது. 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தபால் ஓட்டு போட ஏற்பாடு. என்ன 50 வயசுக்கு மேலே ஒரு பேரும் உயிரோட இல்லை இந்த காலத்தில். அப்படியே இருந்தாலும் அவன் வீட்டில் முதியோர் இல்லத்துலேயே எங்கேயா கிடப்பான். எவ்வளோ 50 வயசுக்கு மேலே எவையாகிறான், எல்லாம் ரோட்டில் பிச்சை எடுத்துன்னுக்கிறான், பஸ் ஸ்டாண்ட் அண்டையில் கிடக்குறான். எல்லாம் கிரிவலம் அருணாச்சலேஸ்வர் பா அம்மா அப்பா 1.5 லட்சம் 3 லட்சம் பேர் அப்படியே வரிசையாக உட்காந்து பிச்சை எடுத்துன்னுக்குறாயா. போங்கப்பா கூப்பிட்றாங்க, தபால் ஓட்டு போகிறதுக்கு ஏற்பாடும் போங்கப்பா. ஆமாம், 100 வருஷமாக அந்த நாட்டை காப்பாற்ற முடியலையாம்மா, நீங்கள் வந்து தான் காப்பாற்றணுமா, ஓட்டு போட்டு காப்பாற்றணுமா, தயவு செஞ்சு காத்துங்கப்பா, நாசமாக போன இந்த நாட்டை வந்து காப்பாற்றுங்கப்பா. குறைந்த கட்டணத்தில் சென்னையில் நீட் தேர்வுக்கு 45 நாட்கள் சிறப்பு பயிற்சி மார்ச் 22ஆம் தேதி முதல் ஆரம்பம். மாணவர்களே, உண்மையாலுமே டாக்டர் ஆகி ஏழை மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணம் உள்ளவங்கள் தயவு செஞ்சு நீட்டை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி ஆசிரியர்களே, அந்த நீட்டு வந்து படிக்க முடியாதுன்னுலாம் சவால் எடுத்துக்கணும், படிக்கணும், புரியுதுங்களா? மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் படிக்கல, மற்ற ஸ்டேட்ஸ்லேயும் தானே இருக்குது. காங்கிரஸ் தான் கொண்டு வந்தாங்க இதை. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அவன் இவன் நான் நீட்டை தூக்கிடுவேன், நீட்டை விளக்கிடுவேன்லாம் ஒரு காலத்துலையும் நடக்காது, புரியுதுங்களா? எல்லாரும் ஏற்றுக்கொண்டது. நீ ஒருத்தன் ஏற்றுக்கலாம் போடான்னு தீ போட்டு போயிட்டே இருப்பான். மத்திய அரசாங்கம் சும்மாலாம் விடாது, பார்த்துங்க. தயவு செஞ்சு படிங்க தம்பிங்களே, கொஞ்சமாவது அறிவோடு வாழுங்க தமிழர்களே. தமிழனுக்கு அறிவே இல்லைன்னு உலகம் பூரா காரி துப்பினுக்குது. திருப்பதியில் கவர்னர் சாமி தரிசனம். சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜனதா கூட்டணி 400 இடங்களில் வெற்றி பெறும் அண்ணாமலை பேச்சு. சென்னை பைக் ரேஸில் ஈடுபடும் இளைஞர்களை கிரிமினல்களாக முத்திரை குத்தக்கூடாது, போலீசாருக்கு ஹைகோர்ட் உத்தரவு. பிரதமர் மோடிக்குத்தான் தூக்கம் தொலைந்து விட்டது, திமுக பதில் அடி.
கிண்டி ரயில் நிலையத்தில் மனைவியை ஓட ஓட விரட்டி வெட்டிய வாலிபர் மடக்கி பிடித்த போலீசார். ஏன் இந்த செயல்கள்? பிறப்பு வளர்ப்பு சரியில்லையா? பெற்றோர்கள் சரியில்லையா? கலாச்சார சீர்கேடா? சமுதாய அதிருப்தியா? அரசாங்கம் சரியில்லையா? ஏன் இயேசுநாதர் வரலையா? இயேசுநாதர் வருவார் வருவார் சொன்னாங்களே, வரலையா? இல்லை அவ்வளோப்பா எகிப்து நாட்டை விட இங்கே ஏகப்பட்ட சாமிகளை கும்பிடுறார்களே, அவர்களும் வரலையா? பெண் மட்டும் இல்லை என்றால் இந்த உலகம் இந்த செகண்ட் நின்றுடும். இயேசுநாதர் வரமாட்டார், எந்த சாமியும் வரமாட்டான். ஆனால் உலகம் நிச்சயமாய் அழியும். அதுக்கு தான் இது அடையாளம். உலகம் எப்படி அழியும்? இப்படித்தான் அழியும். ஏன்னா பாவங்கள் கொஞ்சமாக நெஞ்சமா. ரீசெண்ட்லி ஆந்திரா பக்கம் போயிட்டு அந்த மண்ணெல்லாம் திருடி தின்ட்டான். அண்ணா, இதே வாக்குறுதியை பல தேர்தலில் சொல்லிடுறோம். நாம தான் சொன்ன சொல்ல மாற மாட்டோமா? அதான் தலைவர் ஏன் தனியாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு? இல்லாத கூட்டத்தில் எப்படி பேசுறதுன்னு பயிற்சி எடுக்கிறாரா? புது டெல்லி பீகார் தொகுதி பங்கீட்டில் அதிருப்தி. மத்திய மந்திரி பசுபதிகுமார் பராஸ் ராஜினாமா. பாஜனதா நீதி இழைத்து விட்டதாக குற்றச்சாட்டு. கர்நாடகத்தில் பறக்கும் படை சோதனையில் ரூபாய் 3 கோடி சிக்கியது. புதுடெல்லி ஜார்க்கண்ட் முன்னாள் முதல் மந்திரி ஹேமந்த் சோரனின் அண்ணி ப ஜனதாவில் இணைந்தார். சிதம்பரத்தில் திருமாவளவன், விழுப்புரத்தில் ரவிக்குமார் மீண்டும் போட்டி. பானை சின்னத்தில் களம் காண்கிறார்கள். பிரேமலதா மீது 3 பிரிவுகளில் வழக்கு, பறக்கும் படை நடவடிக்கை. ஜனதா தாளத்துக்கு ஏற்ப ஆடும் இந்திய கம்யூனிஸ்ட் சசி தரூர் கடும் தாக்கு. மிரட்டும் தேர்தல் நடத்தை விதிகள். ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டிய நாள் இது. எலெக்ஷன் டைமு. 50,000 ரூபா மேலே நீங்கள் பணம் வெளியில் எடுத்துன்னு போகிறது இருந்தால் அதற்கு உரிய ஆவணங்களை கையில் வைத்து கொள்ளுங்கள். கல்யாணம் அது லொட்டு லொசுக்கு, வீடு வாங்குறது அதை வாங்குறது இல்லை, என்னமோ 1000 பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். பணத்தை நீங்கள் வெளியில் எடுத்துன்னு போயிட்டீங்கன்னா பறக்கும் படை ரொம்ப சிறப்பான முறையில் இப்பொழுது வேலை செய்ய போகிறது.
ஆமாம், ட்ரோன்லாம் விட போகிறாங்க. ட்ரோன் பக்கா வாட்ச் பண்ண போகிறாங்க. ஒரு 10 பைசா கூட வந்து யாரும் ஒருவரும் வாங்கி விடக்கூடாது, பெற்றுவிடக்கூடாதுன்றதுல கவர்மெண்ட் ரொம்ப கவனமாக இருக்குது. அதனால் வெளியில் போகிறவங்க, பணம் எடுத்துன்னு போகிறவங்க, 50,000 ரூபாய்க்கு மேலே எடுத்துன்னு போகிறவங்க உரிய ஆவணங்கள் எடுத்துன்னு போவாங்க. அந்த கல்யாணம் அது இது 1000 பிரச்சனை இருக்கும். பேசாமல் தள்ளி போட்டுட்டு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கூட பார்த்துக்குங்க. My dear beautiful people, கத்தியை விட பயங்கரமான ஆயுதம் துப்பாக்கி, துப்பாக்கியை விட பயங்கரமான ஆயுதம் வெடிகுண்டு, வெடிகுண்டை விட பயங்கரமான ஆயுதம் அணுகுண்டு, அணுகுண்டை விட பயங்கரமான ஆயுதம் உன் உயிர், உன் உரிமை, உன் சொத்து எல்லாமும் ஆகிய உன்னுடைய ஒரு ஓட்டு. இந்த ஓட்டு தப்பான ஒரு தலைவனுக்கு நீ போட்டு விட்டால் அவன் இந்த உலகத்தையே நாசம் பண்ணிடுவான், உலகத்தையே நாசம் பண்ணிடுவான். அவ்வளோ முக்கியம் உன்னுடைய ஓட்டு. அதை போய் அல்ப பிரியாணிக்கும் 500 ரூபா காசுக்கும் கொடுத்து நாட்டை சுடுகாடாக ஆக்கிடாதீங்க. பார், கொடுக்குறவன் இருக்கிறானா வாங்குறவன் இருக்கிறான் அப்படின்ற காரணத்தால் தான். ஏமாறாத, ஏமாற்றுவான். ஏமாத்துறவன் இருக்கிறதுனால ஏமாறுறவன் இல்லை, புரியுதா? பிச்சை கேட்குறன்னா மூஞ்சில் எச்சா தான் துப்புவான், புரியுதா? நல்லா புரிஞ்சிக்கோ. உன்னுடைய ஓட்டு, உன்னுடைய உயிர், உன்னுடைய உரிமை அந்த நாய்ங்களுக்கு போட்டு நாட்டை வெடிகுண்டா மாட்டிடாத, சுடுகாடாக மாற்றிடாத. சென்னை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வாழ்த்து. சென்னை கூட்டணி பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்கும் தீவிரம். அதிமுக வேட்பாளர் பட்டியல் எப்போது வெளிவரும்? புதிய தகவல். சென்னை நடிகர் கார்த்திக் கட்சிக்கு ஆட்டோ ரிக்ஷா சின்னம் ஒதுக்கீடு. நாம் தமிழர், மதிமுக, தமாகவுக்கு இதுவரை சின்னம் தரப்படவில்லை, தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். சென்னை கூட்டணி குறித்து நாளை அறிவிக்கிறார் பிரேமலதா. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் 23ஆம் தேதி சென்னையில் நடக்கிறது. சென்னை திமுக கூட்டணிக்கு பல்வேறு கட்சிகள் ஆதரவு. பாஜனதா கூட்டணியில் சேர்ந்தது ஏன்? டாக்டர் அன்புமணி ராமதாஸ் விளக்கம். புதுச்சேரி மக்கள் சேவை செய்வதற்கே பதவி ராஜினாமா, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறார். புதுடெல்லி தேர்தல் அறிக்கையை அனைத்து வீடுகளுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும், நாடு மாற்றத்தை விரும்புகிறது. காரிய கமிட்டி கூட்டத்தில் மல்லிகார்ஜுன கார்கே பேச்சு. வாக்காளர் பட்டியலுக்கு பெயர் கொடுக்க மறுத்த பெண்கள். சென்னையில் உள்ள 3 தொகுதிகளில் வேட்புமனு பெறும் அதிகாரிகளின் விவரங்கள் வெளியீடு.
மாமல்லபுரம் கழிவு நீர் செல்ல மாற்று வழி இல்லாததால் அணு மின் நிலைய பஸ்களை சிறைபிடித்து மறியல். குக்கிலமேடு அம்பேத்கர் பகுதி பொதுமக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட காட்சி. வாலாஜாபாத் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா தொடக்கம். வாலாஜாபாத் டாஸ்மாக் கடையை அகற்ற கோரி கலெக்டர் அலுவலகம் முற்றுகை. நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவிப்பு. சுங்குவார் சத்திரத்தில் செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட 5 பேர் கைது. வாலாஜாபாத் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 133 பேர் துப்பாக்கிகளை ஒப்படைத்தனர். போலீஸ் சூப்பிரண்ட் தகவல். ஸ்ரீபெரும்புதூர் செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட 3 பேர் கைது. தப்பி ஓடும்போது 3 பேருக்கும் கை கால் முறிந்தது. ஸ்ரீபெரும்புதூர் லாரியில் எடுத்து சென்ற ரூபாய் 7 லட்சம் வீட்டு உபயோகப் பொருட்கள் பறிமுதல். பறக்கும் படையினர் நடவடிக்கை. மாமல்லபுரத்தில் பழைய அர்ஜுனன் தபசில் சிதிலமடைந்த சிற்பங்கள் சீரமைப்பு தொல்லியல் துறையினர் நடவடிக்கை. திருமண மண்டப உரிமையாளர்கள் அடகு கடைக்காரர்களுடன் கலெக்டர் ஆலோசனை. பதவி ஏற்பு. காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியின் கூடுதல் பதிவாளர் செயலாட்சியராக. அன்பானவர்களே, உங்களுடைய உண்மையான மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன், உயிர் காப்பீடு என்ன தெரியுமா? இந்த ஓட்டு தான், இந்த ஓட்டு உரிமை தான். மானம் மரியாதை எல்லாம் உன்னுடைய ஓட்டில் இருக்கிறது. அதை போய் கேடு கெட்டவர்களுக்கு போட்டு நாட்டை சுடுகாடாக மாற்றியவர்கள் ஒருவர் இருவர் அல்ல. கோடானு கோடி பேர் பாவ மூட்டையை அவுத்து வைங்க. அவனாவது அந்த பணங்களும் அங்கே இங்கெல்லாம் கொடுப்பான். ஆள் ஆளுக்கு ஃபோன் வச்சுருக்கிறீங்கள, எல்லாருக்கிட்டையும் அந்த அவ்வளோண்டு பாப்பா கிட்ட இருந்து கிளப்பையன் வரைக்கும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கீங்க. எடுங்கடா, கொடுக்குறான்ல, காசு கொடுக்குறான்ல, வாங்குறான்ல, வீடியோ எடுங்கடா, வீடியோ எடுங்கடா. முக்கியமாக யாருக்கு அனுப்பணுமோ அவங்களுக்கு அனுப்புங்கடா, அவங்களுக்கு அனுப்புங்கடா, நாட்டை காப்பாற்றுங்கடா. டேய், 100 200 300 வருஷமாக இதே பொழப்பாக போச்சு. நாட்டை காப்பாற்றுங்கடா, இல்லை இயற்கை கூட கொன்னுன்னு சொல்லிட்டேன்.